லேட்டஸ்ட்டாக ஒரு ப்ரோமோ வந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் சண்டையாங்க. என்னன்னா, வழக்கம் போல் வந்துட்டு நம்ம பார் யாரையாவது டார்ச்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு கெமியை கூப்பிட்டு எனக்கு பழம் கட் பண்ணி கொடு, அப்போ வந்துட்டு டாஸ்க்கும் கொடுக்குறாங்க. அப்படியே டான்ஸ் ஆடு, பாட்டு பாடு, நீ லூசுன்னு சொல்லு, அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டாஸ்க் கொடுக்க எல்லாத்தையுமே கெமி சிரிச்சுட்டே சந்தோஷமாக வந்துட்டு பண்ணுறாங்க. இதை பார்த்த ஆதிரை நாமளும் நம்ம ஆள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு FJ தோசை ஊற்றிட்டுருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு இத்தை பண்ணு அத்தை பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்ல FJ செம காண்டாயிட்டு அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மாவு கரண்டியோடு இருக்க தோசையை இதுவை தூக்கி அப்படியே போட்டுட்டு அப்படியே கீழெல்லாம் செதற கோவத்தில் போயிட்டாரு. செம காண்டாயிடுறாங்க. ஆதிரை ஒரு பக்கம் இப்படி கோச்சிட்டு போனால் எப்படி, நான் டாஸ்க் தானே சொன்னேன், இதுக்கு எதுக்கு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு எவ்வளவோ பேச ட்ரை பண்ணுறாங்க FJ கிட்டே. FJ காண்டில் அதெல்லாம் பேச முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு காண்டில் வந்துட்டு இது பண்ணேன். ஆதிரை செம்ம கடுப்பாயிடுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி, நாங்கள் தான் சூப்பர் டீலக்ஸ் டீம் தானே, நாங்கள் கொடுக்குற டாஸ்க்கு நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இவர் ஒரு டைம் நல்லா பேசுகிறோம், ஒரு டைம் நல்லா பேசாமல் போகிறோம், இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறமா FJ கிட்டே பேசாமல் தான் நம்ம ஆதிரையால் இருக்க முடியாதே, போயிட்டு அப்படி இப்படின்னு போய் பேசி இது பண்ண ட்ரை பண்ணுறாங்க லிவிங் ரூமில். ஆனால் வந்துட்டு சபரி வந்துட்டு இங்கே பேச வேணாம், ரெஸ்ட் ரூமில் போய் பேசிக்கலாம், எல்லோரும் வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு போவேன். FJ கிட்டே பேச ட்ரை பண்ணாங்க. FJ அப்போ ஆமாம் நான் என் மேலே தான் தப்பு என்னன்ற இப்போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஓவராக சீனை போட்டுட்ருக்கிறாரு. ஆதிரையும் எவ்வளோ புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எதுக்குமே வந்துட்டு அவர் இது பண்ணுற மாதிரி தெரியல. சரி மச்சான் நீ வந்து சாப்பிட்டு, நீ சாப்பிட்டா தான் நாங்கள் சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு ஆதிரை கிட்டே சொல்ல, ஆதிரை எனக்கு வயிறு அப்செட்டாக இருக்குது, நான் சாப்பிடல, நீங்கள் சாப்பிடுங்க. இதெல்லாம் கிடையாது, நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சபரி சொல்ல, இல்லவே இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு லூஸ் மோஷன் போகுதுன்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது லூஸ் மோஷன் போகுதா, எங்கே ப்ரூஃப் காமி அப்படின்னு சொல்லிட்டு சபரி கேட்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது டேய் என்னடா சொல்கிற, எதுக்கெல்லாம்டா ப்ரூஃப் காமிக்க சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவர் கேட்குறத பார்த்துட்டு. அடுத்தது என்ன, நம்ம ஆதிரை போய் FJ கிட்ட சமாதானப்படுத்தி பேசி அவரும் சமாதானம் ஆகி சரி சாரி நானும் சாரி நானும் அப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். அடுத்ததை பார்த்திங்கன்னா ப்ரோமோ 3 வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரோமோ 3ல் பார்த்திங்கன்னா நம்ம பாருவும் திவாகரும் தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தர்பூசணி பழம் சொல்லிட்டு இருக்காரு, பிரவீனெல்லாம் ரொம்ப விஷம், அவன் கிரிமினல் மைண்டாக யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்டு பாரு வந்துட்டு ஆமாம் ஆமாம் இந்த சபரி, பிரவீன், கனி, FJ இவங்கெல்லாம் ஒரு கேங்கு, ஆனால் அவங்கள காட்டிலும் இந்த கம்ருதீனை நம்பிடலாம், இவன் கொஞ்சம் அப்படி தான் இது பண்ணுவான், அதுக்கு இவன் அந்த பாய்சனுக்கு இந்த பாய்சன் எவ்வளோ மேலு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்துட்டு ஆமாம் ஆமாம் அது என்ன கரெக்டுன்னு ரெண்டு பேரும் ஊர்க்கதையை பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் பேசுகிறதுக்கு பேர் என்னப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் சீசன் ஒரு சொதப்பல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.